அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு velaivaipu செய்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த velaivaipu செய்தியை பொறுத்த வரைக்கும் இது எங்கேருந்து வந்திருக்கு, என்ன குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க, எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க, எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத நம்ம முழுசாக பார்க்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து வந்திருக்கு, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் தான் வந்திருக்கு. ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆயுஷ் டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சித்தாவில் தான் கேட்டிருக்காங்க, ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் பேச்சுலர் டிகிரி வந்து பிஎஸ்எம்எஸில் நீங்கள் வந்து முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 40,000 கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஸ்பென்சர் சொல்கிறாங்க, அதுவும் சித்தாவில் தான் கேட்குறாங்க, ஒரு வேகன்சி. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி, அதுவும் சித்தாவில் தான் முடிச்சிருக்கணும். 15,000 சேலரி இதுக்கு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ரூரல் ஹெல்த் மிஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா அது கேட்டிருக்காங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் ஒரு வேக்கன்சியும், ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர்லேயே யுனானியில் ஃபஸ்ட்டு சித்தாவில் ஒன்று கேட்டிருக்காங்க, அடுத்து யுனானியில் கேட்டிருக்காங்க, அதுக்கும் ஒரு வேக்கன்சி தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அதிலே பார்த்தீங்கன்னா டிஸ்பென்சருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி, மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா 9 வேக்கன்சி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சித்தாவில் ஆயில் மெடிக்கல் ஆஃபீஸர் ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா 34,000 உங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க. இந்த டிஸ்பென்சருக்கு பார்த்தீங்கன்னா 750 ரூபா ஒரு நாளைக்கு கொடுக்குறாங்க. மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 300 ரூபா சேலரி கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுஷ் டாக்டர் கேட்டிருக்காங்க, ஒரு வேக்கன்சி 40,000 சேலரி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், பிஎஸ்எம்எஸ்லன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு டிப்ளமோ நர்சிங் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும், அவங்களுக்கு 15,000 சேலரி கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஆயுஷ் மிஷன், அதில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் கொடுத்துருக்காங்க, ஒரு வேக்கன்சி. இதுக்கு வந்து நீங்கள் நிறைய குவாலிஃபிகேஷன் படிக்கணும் இல்லை, மினிமம் வந்து இதில் பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று அவங்க வந்து நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு நாலேஜ் இருந்தாலும், அதாவது கம்ப்யூட்டர் நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்தாலும், இல்லை எம்எஸ் வேர்டு இருந்தாலும், எம்எஸ் பவர் பாயிண்ட் இருந்தாலும், எம்எஸ் எக்ஸல் இருந்தாலும், இதெல்லாம் முடிச்சிருந்தா கூட இதெல்லாம் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னாலே இந்த குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் தகுதியானவங்க தான். ஸோ இதை வந்து 30,000 வந்து இதுக்கு வந்து சேலரி உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ டேட்டா அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஒரு வேக்கன்சி தான். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து graduation application IT business and computer administration முடிச்சிருக்கணும், பிடெக் சிஎஸ்சில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 15,000 சேலரி கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேபர் மெடிக்கல் ஹெல்த் கிளினிக் பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியனுக்கு ஒரு வேக்கன்சி. இதுக்கு வந்து நீங்கள் வந்து must have passes +2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் 12th முடிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா health sub centre and urban health wellness சென்டர்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எம்எல்ஹெச்பிக்கு வந்து 6 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதாவது செவிலியர் பட்டய படிப்பு அல்லது இளங்கலை செவிலியர் பட்டப்படிப்பு நீங்கள் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 18,000 சேலரி தருவாங்க. 50 வயதுக்கும் மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசியோதெரபிஸ்ட் கேட்டிருக்காங்க, அதுக்கு ஒரு வேக்கன்சி கேட்டிருக்காங்க. பிபிடி பேச்சுலர் பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் முடிச்சிருக்கணும். மினிமம் 1 இயர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 13,000 சேலரி தருவாங்க. 21 வயசுலேருந்து 31 வயசு வரையும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் ஆஃபீஸர் அதுலேயும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 11 போஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் 12th முடிச்சிருந்தாலே போதும், 14,000 சேலரி சொல்லியிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் செவிலியர் பட்டப்படிப்பு, இளங்கலை செவிலியர் பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். 18,000 சேலரி, 50 வயதுக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டென்டல் சர்ஜன் பார்த்தீங்கன்னா 2 வேக்கன்சி. இதுக்கு வந்து நீங்கள் வந்து பிடிஎஸ் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 34,000 உங்களுக்கு சேலரி கொடுப்பாங்க. பிலோ 35 இயர்ஸ்க்கு கீழே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டென்டல் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. 10ஆம் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆடியாலஜிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். 23,000 சேலரி, பிலோ 35 இயர்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பர்மனெண்ட் பண்ணுறதுக்கு வந்து அவங்களா முடிவு பண்ணால் தான் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கான அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. Member secretary, deputy director health service, district health society, office of deputy director health service, 219 race course road, Coimbatore 18 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்க அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம் வந்து நீங்கள் அந்த இடத்துல எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அந்த அப்ளிகேஷனில். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக எழுதிடணும். உங்களோட ஃபோன் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி வந்து ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் வந்து வாங்கியிருக்கணும். அதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எதில் வாங்கியிருக்கணும் அப்படின்னா ரீசன்ட் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா caste certificate, attested education qualification, certificate of priority, இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் இந்த ஃபார்ம் நீங்கள் வந்துட்டு அவங்க கொடுத்துருக்க அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே அவங்க கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்ட்ரிக் நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு உங்கள் டிஸ்ட்ரிக் ஜாப் வரணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கண்டிப்பாக உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்கள் டிஸ்ட்ரிக் வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.